ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். காலையிலேயே போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம் சண்டேக்காக. ஸோ சிக்கன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லிட்டெல்லாம் போட்டு நல்லா மசாலாலாம் மேரினேட் பண்ணி ஒரு ஏர் ஃப்ரை சிக்கன் பண்ணுறேன். அண்ட் வந்து இது என்ன அப்படின்னாக்கா ஒரு பிளெயின் பிரியாணி மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா அரிசி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நான் வந்து இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. உண்மையிலே ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த பிளெயின் பிரியாணி கூட இந்த சிக்கன் ஆக்சுவலி என்னென்னா சிக்கன் பிரியாணி செஞ்சோம் அப்படின்னாக்கா அந்த சிக்கனை யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம பிளெயின் பிரியாணியாக செஞ்சு இந்த மாதிரி கிரில் மாதிரி சிக்கன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா. ஸோ எல்லோரும் சிக்கனும் சாப்பிடுவாங்க. அட் the same time நம்ம ஃப்ரையும் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம பிரியாணியில் போடுற சிக்கன் வந்து பாயில்டாக இருக்கும் இல்லையா. அதனால நாங்கள் இந்த மாதிரி கிரில் பண்ணி இந்த பாருங்கள் அந்த பிளெயின் பிரியாணிக்கு மேலே இதை அடுக்கி வச்சு சாப்பிட்டு அப்படியே ஏதோ மந்தி பிரியாணி மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அண்டு ஸோ பிளெயின் பிரியாணின்றதுனால அதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுட்டேன். ஸோ இந்த ஊர் சைட்லலாம் அப்படி தான் செய்வாங்க. ப்ளெயினாக ஒரு பிரியாணி செஞ்சு அதுக்கு ஒரு chicken gravy, chicken fry, raita எல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நானும் அந்த மாதிரி தான் பண்ணேன். எப்பயுமே முட்டை பாயில் பண்ணோம் அப்படின்னாக்கா யாரும் அந்த முட்டையை சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்து சிக்கன் இருக்கிறப்ப அந்த முட்டை வந்து எடுபட மாட்டேங்குது. ஸோ அதனாலே நான் வந்து இன்றைக்கி முட்டை வந்து பாயில் பண்ணவே இல்லை. ஸோ இதுதான் நம்மளோட lunch, Sunday lunch menu. Biryani, that is plain biryani, raita, chicken gravy and நல்லா சுட சுட ஏர் ஃப்ரை சிக்கன். ஸோ எல்லோரும் வாங்க சாப்பிடலாம்.